எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளிக்குரிய sna அக்கௌண்ட்டில் ஒரு புதிய வெண்டருக்கு வெண்டர் ஐடி மற்றும் pfms code create பண்ணுவது எவ்வாறு என்பது பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம்.
நண்பர்களே, இதற்கு தேவையான தகவல்கள்: பள்ளி sna அக்கௌண்ட்டுக்குரிய maker ID login password, checker ID login password மற்றும் வெண்டருக்குரிய பெயர், வங்கி கணக்கு எண், வங்கிக்குரிய IFSC code மற்றும் வெண்டருடைய அலைபேசி எண் மற்றும் வெண்டருடைய முகவரி. நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல கனரா CSS portal அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது உங்களுக்கு கனரா பேங்க் gbiz.canarabank.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதள பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, மேலே வலது மூலையில் 3 புள்ளிகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கனரா பேங்க் அப்படின்னு போடப்பட்டிருக்கும். அது கீழே SNA CNA login அப்படின்னு இருக்கும். அதில் கீழே இறுதியாக பார்த்தீங்கன்னா நீல வண்ணத்தில் admin login using net banking user name அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் லாகின் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே யூசர் நேம் அப்படின்னு இருக்கும். அந்த இடத்துல மேக்கர் ஐடியை பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது கீழே கேப்சா அப்படின்னு இருக்கும். இங்கே கீழே பச்சை வண்ணத்தில் என்ன எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்களோ அதை அவ்வாறே பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. நண்பர்களே, சில பேர்த்துக்கு மேக்கர் ஐடி, கேப்சா கோட் இதெல்லாம் பதிவு செஞ்சுட்டு கீழே லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்ற பொத்தான் அழுத்தும் பொழுது இந்த பக்கமானது லாகின் ஆகாமல் இருக்கும். ஏன் அப்படின்னா, இப்போ உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் மேலே பார்த்தீங்கன்னா பாப்அப் மெசேஜ் பிளாக்டு அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். அதில் ஆல்வேஸ் அப்படின்ட்டு இருக்கும், அதை தேர்வு செஞ்சுக்கோங்க. அப்படி தேர்வு செஞ்சதுக்கப்புறம் மீண்டும் இதே பக்கத்தில் மேக்கர் ஐடி, கேப்சா கோட், அதுக்கு அடுத்தது லாகின் வித் நெட் பேங்கிங், அதை நீங்கள் அழுத்தினீங்க அப்படின்னா இந்த இணையதளமானது உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். இப்போ மேக்கர் ஐடி, கேப்சா கோடு இது ரெண்டையும் பதிவு செஞ்சுட்டு கீழே லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன்.
இந்த பக்கத்தில் welcome to net banking அப்படின்னு இருக்கும். அது கீழே யூசர் ஐடி அப்படின்னு இருக்கும். இந்த யூசர் ஐடி அப்படின்றது மேக்கர் ஐடி தான். அந்த மேக்கர் ஐடியை மீண்டும் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல மேக்கர் ஐடிக்கான லாகின் பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது கீழே மஞ்சள் வண்ணத்தில் லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா new changes in CSS portal அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த மெசேஜை நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே க்ளோஸ் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா யூசர் நேம் கொடுத்துருப்பாங்க, ஸ்கீம் நேம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது கீழே அக்கௌண்ட் அப்படின்ட்டு உங்களுடைய பள்ளி அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்தது பேரண்ட், ஸ்கீம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா டோட்டல் பட்ஜெட் அப்படின்னு இருக்கும். இப்போ உங்கள் பள்ளிக்கான ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் அதோட தொகை உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது எக்ஸ்பெண்டிச்சர் லிமிட், அதாவது நீங்கள் உங்களுடைய பட்ஜெட்லேருந்து எவ்வளோ நீங்கள் செலவு செஞ்சுருக்கீங்க அப்படின்ற தொகையும் இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது டிரான்ஸ்ஃபர் லிமிட் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லிமிட் யூட்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வட்ட விளக்க படம் கொடுத்துருப்பாங்க. இதில் மஞ்சள் வண்ணத்தில் இருப்பது அன்யூட்டிலைஸ்டு, நீல வண்ணத்தில் இருப்பது யூட்டிலைஸ்டு அமௌண்ட்டு. அதாவது மஞ்சள் வண்ணத்தில் இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் எவ்வளோ தொகை நீங்கள் செலவு பண்ணலை அப்படின்றத குறிப்பிடும். நீல வண்ணத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்றத குறிப்பிடும். இப்போ நாங்கள் எங்களுடைய பள்ளியில் எந்த ஒரு செலவும் செய்யாததுனால உங்களுக்கு முழுவதும் இந்த வட்ட விளக்கம் முழுவதும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வண்ணத்தில் காட்டப்படுது. அடுத்து ஒரு வெண்டரை சேர்ப்பதற்கு இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா இடது மூலையில் 3 கோடுகள், அது பக்கத்தில் மெனு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். அந்த 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக பேமெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக வெண்டர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக வெண்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் செலக்ட் ஸ்கீம் அப்படின்னு இருக்கும். அதில் செலக்ட் அப்படின்ற ஒரு கட்டத்தில் கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் Tamil Nadu state mission of education for all Samagra Shiksha அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்யுங்கள். பின்பு ஃபெச் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் ஆட் நியூ வெண்டர் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இங்கு அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் அந்த வெண்டருடைய வங்கி அக்கௌண்ட் நம்பரை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்தது IFSC code அப்படின்னு இருக்கும். அந்த வெண்டருடைய அக்கௌண்ட் வந்து எந்த பேங்க்கில் இருக்கோ அந்த பேங்க்கோடைய IFSC கோடை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ அக்கௌண்ட் நம்பர், IFSC கோடு இது ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் இப்போ கீழே நீல வண்ண ப்ரொசீட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் பெனிஃபிஷரி டீட்டெயில்ஸ், அது கீழே வெண்டர் நேம் அப்படின்னு இருக்கும். அந்த நேம் பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார் குறியீடு இருக்கும். இதுபோல் எந்தெந்த இடத்துலலாம் ஸ்டார் குறியீடு இருக்கோ அந்த இடத்தெல்லாம் கண்டிப்பாக பூர்த்தி செய்ய வேண்டும். இப்போ உதாரணமாக vendor name, vendor type, address, city, domicile state, domicile district இதை அனைத்துமே கண்டிப்பாக பூர்த்தி செய்ய வேண்டும். இப்போ பெனிஃபிஷரி டீட்டெயில்ஸில் வெண்டர் நேம் பதிவு செஞ்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது வெண்டர் டைப், அது பக்கத்தில் செலக்ட் அப்படின்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நபருக்குரிய அக்கௌண்ட்டை தான் நம்ம வந்து vendor id create பண்ணுறோம். அதனால பர்சனல் அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கடை அல்லது ஒரு தொழிற்சாலை, அதாவது கம்பெனி, அதெல்லாம் நீங்கள் வந்து vendor id create பண்ணணும் அப்படின்னா கமர்ஷியல் அப்படின்றத தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு vendor id create பண்ணுறதுனால பர்சனல் அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கிறேன். அடுத்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அது கீழே ஆட் லைன் அப்படின்னு இருக்குது. அதில் 1 அப்படின்னு போட்டு பக்கத்தில் ஸ்டார் குறியீடு இருக்குது. அப்படின்னா இந்த கட்டத்தில் அந்த வெண்டருடைய அட்ரஸை பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ அட்ரஸை பதிவு செஞ்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிட்டி, அந்த வெண்டருடைய சிட்டி நேமை இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கோங்க.
அடுத்து சிட்டிக்கு பக்கத்தில் பின்கோடு அப்படின்ற ஒரு கட்டம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். அலைபேசியை இது போல் நேராக பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பின்கோடு கட்டம் தெரியாது. அலைபேசியை சாய்த்து பிடிங்க, அப்பொழுது அந்த பின்கோடு கட்டம் உங்களுக்கு காட்டப்படும். அந்த இடத்துல அந்த அட்ரஸுக்குரிய பின்கோடை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்கோடு கண்டிப்பாக பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் அல்ல, இருந்தாலும் பின்கோடை நீங்கள் பதிவு செஞ்சுக்கோங்க.
அடுத்து LGD details, domicile state. இப்போ அந்த வெண்டருடைய ஸ்டேட்டை தேர்ந்தெடுப்பதற்கு இப்போ செலக்ட் பக்கத்தில் ஒரு கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஸ்டேட்டை தேர்ந்தெடுத்துக்கங்க.
இதுபோல் சில சமயம் சில கட்டங்களை பூர்த்தி செய்யும் பொழுது ஃப்ரண்ட் பேஜுக்கு உங்களுக்கு வந்துடும். மீண்டும் மேக்கர் ஐடி அதற்கான லாகின் பாஸ்வேர்டை பயன்படுத்தி உள்ளே சென்று தேவையான கட்டங்களை பூர்த்தி செஞ்சுக்கோங்க.
இப்போ ஸ்டேட்டை தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் அடுத்து டொமிசைல்ஸ் டிஸ்ட்ரிக்ட் அதை தேர்ந்தெடுக்கணும். செலக்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்நோக்குறி அழுத்துங்க.
இப்போ தேவையான டிஸ்ட்ரிக்டை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட் இது ரெண்டையும் தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது டொமிசில் டைப் அப்படின்னு இருக்கும். அதில் அர்பன் அப்படின்றது ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும். அதாவது இந்த வெண்டரை வந்து சிட்டிக்குள்ளே இருந்தார் அப்படின்னா அர்பன் அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ கிராமத்தில் இருந்தார் அப்படின்னா ரூரல் என்பதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ நான் ரூரல் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே டொமிசைல் ஏரியா வில்லேஜ், இப்போ அந்த வெண்டருடைய வில்லேஜை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கடுத்தது சப் டிஸ்ட்ரிக்ட் அதை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா முனிசிபல் ஏரியா அல்லது டவுன் அல்லது லோக்கல் ஏரியா, இதெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல உங்களுக்கு தேர்ந்தெடுக்கணும். இப்போ எங்களுடைய வெண்டர் வந்து அர்பன் தான், அதனால் நான் அர்பனை தேர்ந்தெடுத்துக்கிறேன். இப்போ இந்த பக்கத்தில் ஸ்டார் போட்ட அனைத்து இடத்துலையும் இருக்கக்கூடிய விவரங்களையும் நம்ம பூர்த்தி செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக கீழே பார்த்தீங்கன்னா நீல வண்ணத்தில் ஆட் வெண்டர் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ சக்ஸஸ் வெண்டர் is added அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த மெசேஜை க்ளோஸ் பண்ணுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்திக்கங்க. இப்போ அந்த மெசேஜானது உங்களுக்கு மறைக்கப்பட்டுவிடும். இப்போ இந்த அட்டவணையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதிதாக சேர்த்த அந்த வெண்டருக்கு vendor ID, name, type, account number, address, city, state, district, அப்புறம் pfms கோடில் எதுவுமே உங்களுக்கு காட்டப்படாது. pfms code flag அப்படின்ற இடத்துல ஐ அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த வெண்டருக்கு மேக்கர் ஐடியை பயன்படுத்தி நம்ம வெண்டராக சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெண்டருக்கு செக்கர் ஐடியை பயன்படுத்தி இந்த வெண்டருக்கு நம்ம அப்ரூவல் கொடுக்கணும். அது எவ்வாறு அப்ரூவல் கொடுக்குவது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ மேலே இடது மூலையில் 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இறுதியாக லாக் அவுட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ you have been log out successfully அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. Click here to login again அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துங்க. மறுபடியும் admin login using net banking user name அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல செக்கர் ஐடியை பதிவு செஞ்சுக்கோங்க. கேப்சா அப்படின்ற இடத்துல கீழே இருக்கக்கூடிய பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை அங்கே என்ன எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே மாறாமல் இந்த கேப்சா அப்படின்ற கட்டத்தில் பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல மீண்டும் செக்கர் ஐடியை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல செக்கர் ஐடிக்கான லாகின் பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு கீழே மஞ்சள் வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா new changes in CSS portal அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இது நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் இந்த மெசேஜை நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறி அழுத்தினீங்கன்னா இந்த மெசேஜானது உங்களுக்கு மறைக்கப்பட்டுவிடும். இங்கு மேலே இடது மூலையில் 3 கோடுகள் மெனு காட்டப்படும். அந்த 3 கோடுகளை அழுத்துங்க. இதில் நான்காவதாக அப்ரூவ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் நான்காவதாக பேமெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் நான்காவதாக வெண்டர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு approve vendor, bulk vendor, vendor list அப்படின்னு இருக்கும். இதில் முதலாவதாக மேனுவல் என்டர்ட் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த சிறிய வட்டம் இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணை காட்டப்படும். இந்த அட்டவணையில் புதிதாக சேர்ந்த அந்த வெண்டர் நேம் உங்களுக்கு காட்டப்படும். Address, account number, IFSC code இதெல்லாம் உங்களுக்கு காட்டப்படும். இதில் இறுதியாக பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய கட்டம் இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அந்த சிறிய கட்டத்தை தேர்வு செய்தது பின்பு கீழே பச்சை வண்ணத்தில் அப்ரூவல் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படும். அதாவது vendor name, address, account number, IFSC code, maker, இது போல் உங்களுக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்ற ஒரு காலத்தில் சக்ஸஸ் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நம்மளுக்கு புதிதாக சேர்த்த வெண்டருக்கு செக்கர் ஐடியை பயன்படுத்தி நம்ம அப்ரூவல் கொடுத்தாச்சு. அடுத்து அப்ரூவல் கொடுத்த இந்த வெண்டருக்கு நம்ம சரியாக அப்ரூவல் கொடுத்துருக்கோமா என்பதை நம்ம உறுதி செய்யணும். அதை எவ்வாறு என்பதை இப்போது பார்க்கலாம். இப்போ மேலே மெனு, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய 3 கோடுகளை அழுத்துங்க. அதில் இறுதியாக லாக் அவுட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே click here to login again அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கு admin login using net banking user name அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல மேக்கர் ஐடியை பதிவு செஞ்சுக்கோங்க. கேப்சா அப்படின்றத கீழே பச்சை வண்ணத்தில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு லாகின் வித் நெட் பேங்கிங் அப்படின்ற பொத்தானை அழுத்துங்க. இங்கு யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல மேக்கர் ஐடியை மீண்டும் பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல மேக்கர் ஐடிக்கான லாகின் பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுக்கோங்க. பின்பு கீழே மஞ்சள் வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ இந்த மெசேஜை மறைக்கப்படுவதற்கு மேலே இருக்க பெருக்கல் குறி அழுத்தினீங்கன்னா இந்த மெசேஜானது மறைக்கப்பட்டுவிடும். இப்போ மறுபடியும் இடது மூலையில் இருக்கக்கூடிய 3 கோடுகள் அதை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக பேமெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக வெண்டர் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக வெண்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் செலக்ட் ஸ்கீம் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்கு குறி அழுத்துங்க. இப்போ கீழே Tamil Nadu state mission of education for all Samagra Shiksha அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்யுங்க. பின்பு ஃபெச் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம புதிதாக சேர்த்த அந்த வெண்டருக்கு நம்ம அப்ரூவல் கொடுத்துட்டோம். இப்போ இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக புதிதாக சேர்த்த அந்த வெண்டருடைய vendor ID, name, account number, address இதெல்லாம் காட்டப்படும். இப்போ இந்த கட்டத்தில் இறுதியாக வந்தீங்க அப்படின்னா PFMS code flag அப்படின்ற இடத்துல என் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இவ்வாறு இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த வெண்டருக்கு அப்ரூவல் சரியாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா PFMS கோடு அப்படின்ற இடத்துல உங்களுக்கு எந்த கோடும் உங்களுக்கு காண்பிக்காது. இப்போ இந்த வெண்டருக்கு PFMS கோடு எப்போ வரும் அப்படின்னா வங்கி வேலை நாட்களில் 1 அல்லது 2 நாட்களில் உங்களுக்கு PFMS கோடு வந்து இந்த வெண்டருக்கு கிரியேட் பண்ணி அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டருக்கு நீங்கள் பணத்தை அனுப்பலாம்.
ஒரு வெண்டருக்கு PFMS கோடு வந்துருச்சு அப்படின்னா PFMS code flag அப்படின்ற இடத்துல ஏ அப்படின்னு காட்டப்படும். PFMS கோடு அப்படின்ற இடத்துல அந்த வெண்டருக்கான PFMS கோடு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த PFMS கோடை வச்சுட்டு அந்த வெண்டருக்கு SNA account மூலமாக பணத்தை அனுப்பி கொள்ளலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல பள்ளி SNA அக்கௌண்ட்டில் ஒரு வெண்டருக்கு வெண்டர் ஐடியை கிரியேட் பண்ணிக்கோங்க. பின்பு அந்த வெண்டருக்கு PFMS கோடு கிடைக்கப்பெற்றவுடன் அந்த PFMS கோடை பயன்படுத்தி அந்த வெண்டருக்கு மணியை இனிஷியேட் பண்ணிக்கோங்க. அதாவது பணத்தை அனுப்பி கொள்ளுங்கள். ஒரு வெண்டருக்கு மணியை எவ்வாறு இனிஷியேட் பண்ணுவது என்பதை பற்றி அடுத்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.